Jai Sairam, Jai Sairam, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக இவ்விதமான பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இந்த பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே அநேக பிரார்த்தனைகள் நம்மிடத்தில் வருகிறது. அதிலே அநேக பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக நிகழ்கிறது. சில அன்பர்கள் வெற்றியடைந்த பிரார்த்தனைகளை நம்மிடத்திலே சொல்லுகிறார்கள், சில அன்பர்கள் சொல்லுவதில்லை. இருந்தாலும் நிறைய அநேக அன்பர்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு நம்மிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், எழுதியும் போடுகிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு வெற்றிகரமான பிரார்த்தனையை முதலிலே மகிழ்ச்சியாக பார்ப்போம். ஜெய் சாய்ராம். கவிதா என்பவர் விஜயரங்கம் குறுக்கு தெரு தாம்பரத்திலிருந்து எழுதியிருக்கிறார். அவர், என் மகளுக்கு ஜப்பானில் வேலை கிடைத்து விட்டது. இங்கு வந்து எழுதி போட்ட ஒரு வாரத்திலேயே என்னுடைய மகளுக்கு வேலை கிடைத்து விட்டது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஜப்பான் சென்று இருக்கிறாள். அவளுக்கு நீங்கள் வழி துணையாகவும் வாழ்க்கையிலே துணையாகவும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கவிதா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதுபோல சென்ற வாரம் ஒரு பத்து வயது தன்னுடைய மகனை கூட்டிக் கூட்டிக் கொண்டு ஒரு தாய் வந்திருந்தார்கள். நம்முடைய பாபாவுடைய பாதார விந்தங்களில் வைத்து அவருக்கு பிரார்த்தனை செய்தோம். பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், பத்து வயது வரை கூட அந்த அந்த குழந்தை, அந்த சிறுவன் பேசவே இல்லை. பேசாமல் இருந்த அந்த குழந்தையை வைத்துக் கொண்டு அந்த தாய் கதறிக்கொண்டே வந்திருந்தார்கள். அப்பா தான் இனிமேல் காப்பாற்ற வேண்டும். எத்தனையோ மருத்துவர்கள் பார்த்து விட்டார்கள், எத்தனையோ மருத்துவமனைகளில் எவ்வளவோ செலவு பண்ணிவிட்டேன், இருந்தாலும் கூட என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, பாபா தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அனைவர் முன்னிலையிலும் வந்து அழுதார்கள். நாமும் பிரார்த்தனை செய்து கொண்டோம். பிரார்த்தனை அந்த குழந்தையை வைத்துக் கொண்டு பாபா மடியிலே காலிலே பாதார விந்தங்களிலே வைத்து செய்த மறு நிமிடம் அந்த சிறுவன் அம்மா என்று அழைத்தான். அம்மா என்று அழைத்தான். எவ்வளவு பெரிய அதிசயம்! இப்பொழுது படிப்படியாக அப்பா, மாமா, தம்பி அனைத்தையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இனிவரும் காலங்களிலே உங்களுடைய நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனையினாலும் பகவான் சாய்நாதருடைய கருணையினாலும் அந்த தம்பி எல்லோரை போலவும் நன்றாக பேசி பழகி எழுதி படித்து மேன்மேலும் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக நடத்த பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடுத்து இதே மாதிரி நிறைய பிரார்த்தனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து வந்திருக்கிற பிரார்த்தனை, அதாவது இன்னைக்கு நடக்கிறது ஆபரேஷன் இது மாதிரி மஞ்சு பாஷினி அப்படின்னு ஒரு எழுதியிருக்காங்க. My cousin sister, twenty two years old, she is the only daughter of her family, studying engineering.
Suddenly fell down from stairs, staircase and got head injury for which she had undergone brain surgery thrice, which was a failure. Now she is leading a vegetative life, cannot sit or stand, lost her vision and no medical improvement. It is, it is not possible. Kindly pray to Sai for her betterment எழுதியிருக்காங்க மஞ்சு பாஷினி. இவங்களுக்காக நம்ம மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த அந்த குழந்தை, இன்ஜினியரிங் படிக்கிற குழந்தை, இருபத்தி ரெண்டு வயசு குழந்தை, மறுபடியும் எழுந்து நடந்து பார்த்து பார்வை இல்லாமல் போய்விட்ட அந்த குழந்தைக்கு மஞ்சு பாஷினிக்கு நல்ல விதமாக இனி வரும் காலங்களிலே கல்வியும் ஆரோக்கியம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதுபோல குடியாத்தத்தை சார்ந்த பரதராம் என்கின்ற ஊரில் இருந்து, குடியாத்தம் பக்கத்தில் இருக்கிற பரதராம் என்ற ஊரிலிருந்து எஸ் எம் ஸ்ரீனிவாசன், ஐம்பத்தி ஆறு வயது. அவர் சொல்கிறார், குடும்பத்தில் எல்லாமே பிரச்சனையாக இருக்கிறது. குடும்பத்தில் மனைவி பண பிரச்சனை இருக்கிறது, மனைவி கீதாராணிக்கு மன பிரச்சனை இருக்கிறது, சதீஷ் பெரிய மகனுக்கு விபத்திலே கட்டை விரல் கட்டாகிவிட்டு ஜிஹெச்சில் இருக்கிறான். இவளெல்லாம் எனக்கு எப்படிதான் நான் வந்து எதிர்கொள்வேன் என்று தெரியவில்லை என்று அவர் குடியாத்தத்திலிருந்து பரதராம் அந்த வில்லேஜிலிருந்து கூப்பிட்டிருக்கிறாங்க ஸ்ரீனிவாசலு. அவருக்கு அவர் குடும்பத்தில் இனி வரும் காலங்களிலே அனைத்து உயர்வும் கிடைக்க, ஆரோக்கியம் கிடைக்க, ஐஸ்வர்யம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். சக்தி என்கிற நண்பருக்கு ட்ரிபிள் எம் மருத்துவமனையிலே, சென்னையில் இருக்கிற ட்ரிபிள் எம் மருத்துவமனையிலே இன்றைக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி நடக்கிறது. அது நல்ல விதமாக நடந்து தைரியமாக அவர்கள் ஆரோக்கியமாக மீண்டும் வர வேண்டும், நம்முடைய வழித்துணை பாபா ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோலவே பாபா அருள் செய்ய வேண்டும். அடுத்து இலங்கையைச் சேர்ந்த மகிபன் அவர்களுக்கு மலேசியாவில் அறுவை சிகிச்சை நடக்கிறது. அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தேற வேண்டி பிரார்த்தனை செய்வோம். அடுத்து ஈரோடு பரிமளா அவர்கள் கணவருக்கு கணவரிடத்திலிருந்து பணம் வந்து சேர வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அவருக்கும் பணம் வந்து சேர பிரார்த்தனை செய்து கொள்வோம். திருத்துறைப்பூண்டியிலிருந்து சாயம்மா, அவங்க அடிக்கடி என்கிட்ட பேசுறாங்க. சாயம்மா தனது முன்னோர்கள் வந்து தன்னுடைய நிலத்துல பல ஏக்கர், நூறு ஏக்கருக்கு மேல வினோபாஜியுடைய அந்த பூமிதான இயக்கத்துக்கு நூறு ஏக்கருக்கு மேல நன்கொடையா கொடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்ப வந்து சாய்பாபா கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அது இல்லாம அவங்களுக்காக ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதனுடைய ஆரம்ப வேலை அந்த கால்கோள் விழா நடந்திருக்கிறது. இனிவரும் காலங்களிலே கட்டடம் வேக வேகமாக உறுதியாக நடைபெற பெற்று அவர்கள் எண்ணியது எண்ணியாங்கு எய்த எண்ணியர்களாக திண்ணிய பெற பாபா கண்டிப்பாக அருளி செய்வார். திருத்துறைப்பூண்டி சாயம்மா அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கட்டி கும்பாபிஷேகம் நடந்து கிரகப்பிரவேசம் நடக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடுத்து ரச்சனா என்கிற பெண், ரச்சனா என்கிற பெண் மகாராஷ்டிரத்தை சார்ந்தவர். மகாராஷ்டிராவிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. தான் விரும்பும் மணமகனை தனது வீட்டாருக்கு அறிமுகம் செய்து வீட்டாருடைய சம்மதத்தை பெற்றுவிட்டால், அது போலவே அந்த மணமகனுடைய வீட்டிலும் சம்மதம் பெற்றுவிட்டால், ஆனால் மணமகனுடைய தாய் மட்டும் சம்மதிக்காமல் இருக்கிறார். ஆகவே மணமகனுடைய தாயை பகவான் சாய் பாபாவே அவருடைய மனதிலே புகுந்து அந்த மனதை மாற்றி அந்த மணமகனே அந்த ரச்சனாவுக்கு கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடுத்து பண்ருட்டிலிருந்து ராமலிங்கம் ஐயா எழுதுறாங்க. அடிக்கடி பிரேயர் செய்யறாங்க. பிரார்த்தனை என்னன்னா, கால் எழுந்து நடக்க முடியல, படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. தன்னை தன்னா தன்னுடைய வேலைகளை தானே செய்து கொள்ள வேண்டும், தனக்கு வரவேண்டிய பணம் வந்து சேர வேண்டும், தான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து முடிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார். அந்த பிரார்த்தனையை நிறைவேறி பகவான் சாய்நாதர் கண்டிருந்து பார்த்து கால் நடக்க வைத்து கடனை கொடுக்க வைக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடுத்து ராஜலட்சுமி தீநகரிலிருந்து எழுதுகிறார். தன்னுடைய பிளாட்டுகள் எல்லாம் விற்காமல் இருக்கிறது. அந்த பிளாட்டுகள் எல்லாம் விற்கப்பட்டு பகவான் சாய்நாதருக்கு நானே ஒரு நன்கொடையாக நல்ல தொகையை கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல குஜராத்திலிருந்து மகாலிங்கம் ஐயா எழுதியிருக்கிறார். அவர் கடலூரை சேர்ந்தவர். கடலூரிலிருந்து குஜராத்தில் போய் அங்கே செட்டில் ஆகிவிட்டார். அவர் நல்ல தமிழை பேசக்கூடியவர், நல்ல ஹிந்தி பேசக்கூடியவர், ஆங்கிலம், தெலுங்கு எல்லா மொழியும் தெரிந்திருக்கிறார். அவருடைய வீட்டிலே மணம மகன், மருமகள், பேர குழந்தைகள் அனைவருமே ஒற்றுமையாக நாங்கள் இருக்க வேண்டும், இதே போல என்றென்றைக்கும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய சொல்கிறார். இப்படியான பிரார்த்தனைகள் அத்தனையுமே வெற்றிகரமாக நிகழ்ந்து பகவான் சாய்நாதருடைய ஆசீர்வாதத்தினாலே மகிழ்ச்சி திளைக்க இந்த ஊரும் இந்த நாடும் தமிழர்களும் அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்த பகவான் சாய்நாதருடைய பக்தர்களும் ஒன்றாக இணைந்து செய்கின்ற இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வலு அதிகம். ஏனென்று சொன்னால், இந்த நேரம் நீங்கள் பார்க்கிறீர்களே அந்த நேரம் மட்டுமல்ல, இதை நாங்கள் செய்கிறோமோ செய்கிறோமே அந்த நேரம் மட்டுமல்ல, இதை பார்த்து நினைத்து நினைத்து நாம் செய்கின்றோமே அந்த பிரார்த்தனை அந்த நேரங்களிலே பகவான் சாய்நாதரை போய் அது எட்டும். எப்படி தபாலை நாம் அனுப்புகின்ற பொழுது அந்த செய்தியை அனுப்பியவருக்கு அது கிட்டுகிறதோ அதுபோல நம்முடைய தபால்கள் எல்லாம் கண்டிப்பாக சாய்நாதரை சென்று அடையும். இந்த பிரார்த்தனைகள் அத்தனையும் வெற்றி அடையும் என்கின்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை வெல்லட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.